அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த மதினாவில் இருக்கக்கூடிய அந்த டூம் சம்பந்தமாக நம்ம பேசினது தான் தாமதம். ஃபித்னாவாதிகள் வந்து எக்கச்சக்கமான ஃபித்னாக்களை கிளப்பி விட்டதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அது வந்து இன்னும் வந்து இது போன்ற ஃபித்னாக்களை பெரிய அளவுக்கு பரப்பி கொண்டிருக்கின்றார்கள். எந்த அளவுக்குன்னா, இப்போ வந்து இப்போ மதினா பள்ளிவாசல், அதாவது வந்து அந்த டூமுக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கபருக்கு மேலே எழுப்பப்பட்டு இருக்கக்கூடிய அந்த டூம் இருக்கும், அந்த பச்சை நிற டூம் இருக்கும், அல்லாஹ்வுடைய தூதருக்கு எந்த சம்பந்தமும் இல்லை, இஸ்லாத்திற்கும் அந்த டூமிற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி கபர்கள் மேலே கட்டடம் கட்டுவதையும் அது பூசப்படுவதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்திருக்கின்றார்கள் எந்த என்ற அடிப்படையில் அந்த டூம் என்பது வந்து இஸ்லாத்திற்கு எதிரானது, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுடைய கட்டளைக்கு எதிராக கட்டப்பட்ட டூமு அப்படின்னு நாம சொன்ன அந்த விஷயத்தை மதினா பள்ளிவாசலையே இடிக்க சொல்லிட்டாங்க, மஸ்ஜிது நபவியே இடிக்க சொல்லிவிட்டோம் என்பது போன்று ஃபித்னாவாதிகள் வந்து ஃபித்னாவை பரப்பி விட்டார்கள். எந்த அளவுக்கு இது வந்து இந்த ஃபித்னா வந்து பரவிட்டு இருக்கு அப்படின்னா, கௌபத்துல்லாவை இடிக்க சொல்லிட்டாங்க. இப்படி பேனை வந்து பெரிச்சாலியாக்கி பெரிச்சாலியை வேற ஏதோ ஆக்குவதா சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்றால், நாம் வந்து அந்த டூமை அகற்ற வேண்டும் என்று சொன்ன விஷயத்தை இவர்கள் என்ன செய்யறாங்க, இப்ப கஅபத்துல்லால வந்து நிக்கிது விஷயம். அந்த அளவுக்கு ஃபித்னாக்களை கிளப்பி விடுறதை நம்ம பார்க்கின்றோம். இந்த அவதூறு பரப்பக்கூடிய பொய்யர்களுக்கு நாம என்ன வேண்டுகோள் விடுக்கின்றோம்னா, நல்ல கிளப்புங்க, நல்ல பரப்புங்க. நீங்க இப்படி பரப்ப பரப்ப தான் அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையை கொண்டு இந்த தமிழகத்துல இப்ப வந்து தமிழ் கூறும் மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஏகத்துவ எழுச்சி ஏற்பட்டிருக்கின்றது. எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே உரியது. இப்ப கபர் வணக்கம் குறித்தும், கபர் வணங்கிகள் குறித்தும், கபர் முட்டிகள் என்னென்ன மாதிரியான சேட்டைகள் எல்லாம் செய்கின்றார்கள் என்பது குறித்தும், மதுகபு என்ற குப்பைகளில் உள்ள ஆபாசங்கள் குறித்தும், அதில் உள்ள அசிங்கங்கள் குறித்தும், இன்னும் வந்து மௌலூது என்ற போரில் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இணை வைக்கக்கூடிய பாடல்களை பாடி வருகின்றீர்களே, இது போன்று கபர் வணங்கிகள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்கள் குறித்தும் விழிப்புணர்வு தமிழக மக்கள் மத்தியில் ஏற்பட்டு வருகின்றது. இந்த மாதிரி அவதூறு பரப்புறாங்களா? எக்கச்சக்கமான தாவா பணியை நம்ம மக்கள் மேற்கொள்வதற்கு அழகான ஒரு வாய்ப்பை அவங்க வந்து நல்கி இருக்கின்றார்கள், ஏற்படுத்தி தந்திருக்கின்றார்கள். அல்லாஹ் வந்து இதன் மூலமா வந்து ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வு ஏற்படுத்தி இருக்கின்றான். எக்கச்சக்கமான ஃபோன் கால்கள் இந்த மாதிரி வந்து தப்பா பேசிட்டாங்க, மஸ்ஜித் நபவியை இடிக்க சொன்னதா சொல்லி நீங்க சொன்னதா சொன்னாங்க, கடைசியில் பார்த்தா இப்படி வந்து நீங்க வந்து நபீன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்ட ஒரு விஷயத்தை செய்ய சொல்லியிருக்கீங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுடைய கபரு மேலே அவர்களுடைய கட்டளை மீறப்பட்டிருக்கிறது வந்து இப்பதான் எங்களுக்கு தெரிய வருது, நாங்க தவறா விளங்கி கொண்டோம் என்று சொல்லி சுன்னத்துல் ஜமாத்தை சேர்ந்த சகோதரர்கள் அலை அலையாக ஏகத்துவத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார்கள். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே உரியது. ஏகத்துவ பிரச்சாரத்திற்கு இதனை புதுசா இது போன்ற ஃபித்னாக்கள், நீங்க ஃபித்னாக்கள் பரப்புங்க, நல்லபடியா பரப்புங்க. நீங்க பரப்ப பரப்ப இங்கே நன்மைகள் அதிகமாக நாங்கள் பெற்றுக்கொண்டு மறுமையில எங்களுக்கு சுவனத்திற்கு உண்டான வழி இலகுவாக அல்லாஹ் ஆக்கி கொண்டிருக்கின்றான் என்று நாங்கள் உறுதியாக நம்பிக்கொண்டிருக்கின்றோம். அதுல நீங்க பாத்தீங்கன்னா நீங்க சூழ்ச்சி பண்ணுங்க. இன்னஹும் எக்கீதுன கைதா வ அகீது கைதா, அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றானே, அவங்க சூழ்ச்சி செய்யறாங்க, அல்லாவும் சூழ்ச்சி செய்கின்றான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றானே. அல்லாஹ் சூழ்ச்சியாளனுக்கெல்லாம் சூழ்ச்சியாளன் என்று சொல்லி காட்டுகின்றானே. அந்த விஷயம் இதுல உண்மைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறத நாம பார்க்கின்றோம். நீங்க என்ன செய்றீங்க, அந்த நபிகள் நாயகத்தினுடைய பள்ளிவாசலை இடிக்க சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி தூண்டி தூண்டி விட்டா மக்கள் வந்து தௌஹீத் ஜமாத்துக்கு எதிராக திரள்வாங்கன்றதான உங்களுடைய எண்ணம். இப்படி கிளப்பி விட்டதுனால இப்ப என்ன நிலைமை, பாமர மக்களும் ஏகத்துவத்தை குறித்து விளங்கி கொள்ளக்கூடிய விதத்திலையும் ஏகத்துவ பிரச்சாரத்தை அவர்கள் கேட்டு தெளிவு பெறக்கூடிய விதத்திலையும் எந்த அளவுக்குன்னா, முஸ்லிம் மக்கள் விளங்குறதோடு மட்டுமல்ல, முஸ்லிம் அல்லாத சகோதரர்களுக்கும் இந்த விளக்கங்கள் போய் கொண்டிருக்கின்றது. எல்லா போலும் அல்லாஹ்க்கு தான் உரியது. பார்க்கிறோம், ஒரு சப் இன்ஸ்பெக்டர் வந்தாரு, பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ வந்து கூட கான்ஸ்டபிள் நிற்கிறாங்க. சப் இன்ஸ்பெக்டர் கேட்டாரு, இந்த மாதிரி வந்துக்கிட்டு ஏன் பாய் இந்த மாதிரி உங்கள் ஜமாத்தை இப்படி மக்கள் முஸ்லீம்களில் உள்ள ஒரு சிறிய கூட்டம் வந்து ஏன் இப்படி எதுக்குது? அவங்க வந்து போராட்டம்னு அறிவிச்சாங்க, ஒரு நூறு பேர் கூட தேரலை. கடைசியில் பார்த்தா நான் தான் ஸ்பாட்டில் நின்னேன், வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு நாலு பேர் வந்தாங்க, தொப்பியை போட்டு கூப்பிட்டா ஓடுறாங்க கடந்து. என்ன அப்படின்னா சுற்றி பார்க்க வந்தோம், இது வந்து நாங்கள் போராட்டத்துக்கு வரல என்று போராட்டத்துக்கு வந்தவர்களை ஓட்டம் எடுக்கிற நிலைமையை பார்க்குறோம், ஏன் அப்படி என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சப் இன்ஸ்பெக்டர் அந்த ஸ்பாட்டில் நின்று சப் இன்ஸ்பெக்டர் கேட்குறாரு. அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கான்ஸ்டபிள் விளக்கம் சொல்றாரு பாருங்க, சுபஹானல்லாஹ். அதாவது சார், இவங்க வந்து தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் என்ற இந்த அமைப்பினுடைய கோட்பாடுகளை பொறுத்த வரைக்கும் படைத்த இறைவனை மட்டுமே வணங்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு கூட்டம். இறைவனுக்கு வந்து புரோக்கர் கிடையாது, யார் மூலமா இறைவனை அணுக தேவையில்லை, நேரடியாக இறைவனிடத்தில் பிரார்த்திக்க வேண்டும். அவுலியாக்கள் என்று சில பேரை வைத்துக் கொண்டு அவரிடத்தில் கேட்க வேண்டும் என்று சில பேர் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அதெல்லாம் இல்லை என்று இவர்கள் மறுத்து இறைவனை இறைவனுடைய கண்ணியத்தின் அடிப்படையில் இறைவனுக்கு தர வேண்டிய அந்த ஆற்றல்களின் அடிப்படையில் இறைவனை வணங்க வேண்டும் என்று நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடியவர்கள் இவங்க சார். ஆனா அவங்க என்ன செய்வாங்கன்னா சமாதிகளை வணங்கி வழிபடக்கூடியவர்கள். சமாதியில போய் கையேந்துவாங்க, அவங்க தட்டு தகடு தாயத்தெல்லாம் போடுவாங்க, கத்தம் பாத்தியான்னு இது போன்ற திதி வசம்லாம் செய்யறாங்கல்ல, அந்த மாதிரியான செயல்கள்லாம் செய்யக்கூடியவர்கள் அவங்க. அப்ப இதெல்லாம் கூடாது, புரோக்கரேஜ் கூடாது, இறைவனிடத்துல நேரடியாக கேட்க வேண்டும் என்று இவங்க பிரச்சாரம் பண்றாங்களா? அதை எதிர்த்து இவங்க இவங்க வந்து இப்படி பிரச்சாரம் செய்யும் பொழுது அவங்க என்ன செய்யறாங்க, அது போன்ற கபறுகளை வணங்கக்கூடியவர்களாகவும் சமாதிகளை வணங்கக்கூடியவர்களாகவும் தர்காக்களை வணங்கக்கூடியவர்களாகவும் தட்டு தகடு தாயத்து போடக்கூடியவர்களாகவும் திதி தவசம் வைத்து பாத்தியா ஓதுறோம் என்ற பேரில் நடத்தக்கூடியவர்களாகவும் அவங்க இருக்கிறாங்க. இப்ப இவங்களுடைய பிரச்சாரத்தினால அவங்களுடைய வியாபாரம் பாதிக்குது. தெளிவா சொல்றாருங்க. ஒரு கான்ஸ்டபிள் பிற மத சகோதரர், இஸ்லாமியர் அல்லாத ஒரு இந்து மத சகோதரர் சொல்றாரு, இந்த மாதிரி வந்து இதை இவர்கள் எதிர்ப்பதனால தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தை சேர்ந்தவர்கள் இந்த தர்காவை எதிர்த்து பிரச்சாரம் செய்ததுனால அங்கே உள்ளவங்களுக்கு வருமானம் அடிபடுது, அப்ப அதனாலதான் இவங்க மேல இப்படி கோவப்படுறாங்க என்று சொல்லி அந்த இந்து மத சகோதரருக்கு இந்த ஏகத்துவம் சென்றடைந்திருக்கின்றதே, இது எழுச்சி கிடையாதா? இது எவ்வளவு ஒரு பெரிய பேர் எழுச்சி. அல்லாஹ்க்கு தான் நன்றி, எல்லா புகழும் உரியது, அவனுக்கு நன்றி செலுத்த நாங்கள் கடமைப்பட்டு இருக்கின்றோம். அதனால நீங்க இந்த மாதிரியான ஃபித்னாக்கள் எல்லாம் கிளப்பிக்கிட்டே இருங்க, அப்பதான் இந்த அப்புறம் எப்படி நாங்க தாவா பண்ணி பண்றது? நீங்க இப்படிலாம் கிளப்ப கிளப்பதான் மக்கள் எங்களிடத்துல விளக்கம் கேட்டு வருவார்கள். அப்ப நாங்க அவர்களுக்கு விளக்கம் சொல்லும் பொழுது நீங்கள் சொல்லக்கூடியது பொய் என்பதையும் நாங்க சொல்லக்கூடியதுதான் சத்தியம் என்பதையும் அந்த மக்கள் விளங்கி அவர்கள் ஏகத்துவத்தை நோக்கி வருவதற்கு நீங்க செய்யக்கூடிய இந்த அவதூறு பிரச்சாரம் அல்லாஹ் அதன் மூலமாக அல்லாஹ் வந்து இந்த ஏகத்துவத்திற்கு அருள் புரிந்து கொண்டிருக்கின்றான் என்பதை முதல் செய்தியாக பதிவு செய்கிறோம். ஏன்னா இப்படித்தான் கிளப்புனீங்க, எங்களுக்கு ஒன்றும் தெரியாத ஒன்றும் கிடையாது. ஆரம்பத்தில் மௌலூது என்பது வந்து ஷிர்கு, மௌலூதினுடைய வரிகள் வந்து இணை வைக்கக்கூடிய வரிகள் அதில் இருக்கின்றது, அது ஓதுவ ஓதுவீர்களே ஆனால் அது இணை வைப்பிற்கு உங்களை கொண்டு போய் சேர்த்து விடும், நிரந்தர நரகத்தில் உங்களை தள்ளிவிடும் என்று சொல்லி நாங்கள் பிரச்சாரம் பண்ணோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில். அப்ப என்ன செஞ்சாங்க இந்த கபர் வணங்கிகள் என்ன செய்தார்கள்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு வந்து மௌலூது ஓதக்கூடாதுன்ட்டாங்க சொன்னீர்களா? அல்லாஹ்வுடைய தூ உயிரினும் மேலான அல்லாஹ்வுடைய தூதருக்கு மௌலூது ஓதக்கூடாதுன்ட்டாங்க, இவங்களை சும்மா விடக்கூடாது என்று நீங்க வந்து உணர்ச்சிகளை தூண்டுற விதமா பேசுனீங்களா இல்லையா? என்ன நடந்துச்சு? அப்போ ஒரு காலத்துல மௌலூது என்பது திருமறை quran ஐ விட புனிதமானதாக அது கருதப்பட்டது. யாரும் மரணித்து விட்டால் மூத்து வீட்டில் என்ன செய்வீங்க? திருமறை quran ஐ ஓதணும். புது வீட்டுக்குள்ள போறதா இருந்தா மௌலூது ஓதணும் என்று சொல்லி திருமறை quran ஐ கேவலப்படுத்தி விட்டு மௌலூதை தூக்கி அப்படி பேர பயங்கரமா பில்டப் காட்டி வச்சிருந்தீர்களே. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல இப்படிதான் சென்டிமெண்ட் டச் எல்லாம் போட்டீங்க நீங்க. என்ன நடந்தது? மௌலூது என்பது ஒழிக்கப்பட்டு இப்ப மௌலூது ஓத போகின்றோம் என்று சொல்லக்கூடியவர்கள் மௌலூது கிதாபை ஒழித்து வைத்து கொண்டு யாருக்கும் தெரியாம அம்மாடி இப்ப ஓதுனது என்ன கேள்வி கேட்பாங்களே என்று சொல்லி வெட்கி தலை குனிந்து ஓடக்கூடிய ஒரு நிலை அல்லாஹ் ஏற்படுத்தினானா இல்லையா?
இதுதான் நீங்க செஞ்ச அவதூறுகளுக்கு அல்லாஹ் ஏற்படுத்திய ரிசல்ட்டு. இதை விளங்கி கொள்ளுங்க. த தராவி இருபது ரக்காயத்தை எட்டு ஆக்கிட்டாங்க எட்டு ஆக்கிட்டாங்க நீங்க அல்லாஹ் வந்து அதுக்கு விளக்கம் போட வச்சு சுன்னத்துல் ஜமாத்திலிருந்து விளக்கம் போட வச்சு அதை படித்தவர்கள் இருபது கிடையாது எட்டு தான், எட்டு தான் பெரும்பாலும் தொழுதிருக்கின்றார்கள் என்பதை விளங்கி வந்தாங்களா? அல்லாஹ் அதன் மூலமாகவே முறியடிச்சானா? அதுபோன்று இப்ப நீங்க செய்யக்கூடிய இந்த அவதூறு பிரச்சாரங்களும் ஒரு மிகப்பெரிய எழுச்சியை இந்த தமிழகத்தில் தமிழ் கூறும் மக்கள் மத்தியில் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது என்பதை முதல் செய்தியாக இங்கே பதிவு செய்து கொள்கின்றோம். அடுத்து என்னன்னா, இதை தொடர்ந்து மதீனா டூம் மேட்டரை தொடர்ந்து இப்போ என்னென்ன ஃபித்னாக்களை, இப்போ லேட்டஸ்ட் ஃபித்னாக்களை எப்படி கிளப்பி விட்ருக்காங்க அப்படின்னா ஒவ்வொன்றா பார்ப்போம். முதல்ல என்னன்னா, அந்த டூம் வந்து கலர் மாறிச்சுன்னு ஒரு ஃபித்னாவை கிளப்புனாங்க. அதுக்கு விளக்கம் சொல்றதுக்கு தான் வந்து தினமொரு தகவலில் பேசணும். அதுக்கு வந்து ஒரு அஜர்தான் அவர், அந்த அஜர்த்து வந்து என்ன செஞ்சிருக்காங்க, விளக்கம் கொடுத்துருக்காங்க. டேய், ஏன் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடங்கி இருக்கக்கூடிய கபருக்கு மேலே உள்ள டூம் கலர் மாறிச்சு தெரியுமாடா? தெரியாட்டினா ஏன்ட்ட கேளு, நான் உனக்கு விளக்கம் சொல்றேன் அப்படின்னா. சரி, ஏதோ ஒரு புதிய புதிய தத்துவத்தை சொல்ல போறாரு போல, என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா விளக்கம் சொல்றாரு பாருங்க. எந்த அளவுக்கு மக்கள் வந்து அறிவிலிகளாக இருக்கின்றார்கள் என்பதற்கும் இவர்களையெல்லாம் ஆலிம்கள் வேற மக்கள் நம்பிக்கொண்டிருக்கின்றார்களே என்று வேதனைப்படுகின்றோங்க சொல்றாருங்க. என்ன விளக்கமா, நம்ம வந்து மதீனாக்கு போனோம்ல, மஸ்ஜிது நபவியில நம்ம போய் தொழுவோம்ல, தொழுதோம்ல, தொழுதுட்டு அந்த டூம் வழியா நம்ம கடந்து போகும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வழியா அங்கே தான் அடக்கம் பண்ணப்பட்டிருக்காங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தாங்களாம் நம்மளை, பாருங்க சிரிக்காம கேட்கணும், பார்த்தாங்களாம். பார்த்துட்டு இப்படிப்பட்ட ஒரு காஃபிர் வந்து விட்டானே என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கோவப்பட்டாங்களா? அப்படி கோவப்பட்டதனுடைய விளைவாகத்தான் அந்த டூம் கலர் மாறிச்சு. அது உனக்கு தெரியலையா? எப்படி பாருங்க, என்னத்தை சொல்றது, இதை எங்க போய் சொல்றது? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து நம்ம மஸ்ஜித் நபவிக்கு சையத் இப்ராஹிம் ஆகிய நான் வந்து அங்கே போனதுனால தான் இப்படி ஒரு காஃபிர் வந்துட்டானே அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோவப்பட்டாங்களாம். அப்படி கோவப்பட்டதுனால தான் டூம் கலர் மாறிச்சு அப்படின்னாங்கன்னா சரிங்க. அப்படின்னா நாம் அவரிடத்துல கேட்க விரும்புகிறோம். நான் வந்து மஸ்ஜித் நபவிக்கு போனது வந்து அது நாலாவது தடவை. அதுக்கு முன்னாடி மூணு தடவை போயிருக்கேன். மூணு தடவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் கோவப்படலை, கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்க ஹஜ்ரத் என்று அவரிடத்துல நான் கேட்க விரும்புகிறேன். அதோடு மட்டும் இல்லாமல் எனக்கு பாடம் சொல்லி கொடுத்தாங்கல்ல என்னுடைய ஆசிரியர் சகோதரர் PJ அவர்கள், அவங்க என்ன செஞ்சாங்க, அவங்க இதே மாதிரி போனாங்க இதுக்கு முன்னாடி. அப்போ கோவப்படுறதா இருந்தால் PJ போனதுக்கு ரொம்ப கோவப்பட்டுருக்கணும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
பிஜேயோட அல்தாஃபியும் சேர்ந்து போனாரே, ரெண்டு பேரும் போனதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் கோபப்படல? அப்ப ஏன் டூம் கலர் மாறல? அப்ப இதுக்கெல்லாம் விளக்கம் சொல்லணுமா இல்லையா? என்ன பேசி கொண்டிருக்கின்றீர்கள்? ஏதாவது ஒரு சிறிய அளவிலாவது ஒரு சிந்தனை திறன், சிந்தனா சக்தி உங்களுக்கு இருக்கின்றதா? ஏன் இப்படியெல்லாம் ஃபித்னாக்களை கிளப்பி கொண்டிருக்கின்றீர்கள்? அந்த டூம் என்பது மார்க்கத்தில் இல்லை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லைன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நேரம் உயிரோடு இருந்து எல்லாத்தையும் பார்த்து கொண்டிருப்பது போல அல்லாஹ்வுடைய தூதருக்கு அல்லாஹ்வுடைய அந்த ஷிஃபத்தை கொடுக்க பாக்குறீங்களா? அல்லாஹ்வுடைய இடத்துல அவங்கள ஆக்க பாக்குறீங்களா? அல்லாஹ்வுக்கு பயந்துக்கிறீங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இந்த உலகத்துக்கு எந்த தொடர்பும் கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாம ஸலவாத்து சொல்கின்றோமே, அந்த ஸலவாத்தும் கூட நேரடியாக அவர்களுக்கு கேட்காது. அதற்கென்றே சில மலக்குமார்களை அல்லாஹ் நியமித்திருக்கின்றான். அந்த மலக்குமார்கள் தான் அந்த ஸலவாத்தை வாங்கிட்டு போய் அல்லாஹ்வுடைய தூதருக்கு எத்தி வைப்பார்களே ஒழிய அவங்களுக்கு இந்த உலகத்துக்கு எந்த விதமான தொடர்பும் இல்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தெளிவுபடுத்த பிறகு எவ்வளவு பெரிய அபாண்டம்! இந்த hadees லாம் மக்களுக்கு தெரியாதுன்ற ஒரு குருட்டு நம்பிக்கையில தான் இப்படிலாம் விட்டடிக்கிறீங்க. அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். அதுக்கு அடுத்த ஃபித்னா, அடுத்த ஃபித்னா என்னன்னா, இவன் வந்து குப்பாவை இடிக்கணும்னு சொல்லிட்டான். இந்த குப்பா வந்து அது எப்படிப்பட்ட மகிமை வாய்ந்தது தெரியுமா? அதுக்கு அடுத்த செய்தி என்ன மகிமை, எப்படிப்பா மகிமை வாய்ந்ததுப்பா சொல்லுங்கப்பா அப்படின்னா, அது வந்து அந்த குப்பால வந்து ஒரு ஆள் ஏறினாராம் மேலே. மேலே ஏறும் பொழுது அது எதுக்குன்னா வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடலை தோண்டலான்னு சொல்லிட்டு மேலே ஏறினாராம். உடலை தோண்டலான்ட்டு போன அயோக்கியன் வந்து ஏன் மேலே ஏறினான்னு தெரியல, டூமுக்கு மேலே. இவங்க தான் விளக்கம் சொல்கிறாங்க. அப்படி மேலே ஏறி குதிக்கிறதுக்காக ஏறினானா என்னன்னு தெரியல. மேலே ஏறி குதிச்சானா அதோட அவன் காலி ஆயிடுவான், அந்த அவ்வளோ ஹைட் இருக்குது. அதில் போய் மேலே ஏறினானா. மேலே ஏறும் பொழுது ஏறும் பொழுதே அந்த டூம் மேலே நின்ன மாதிரியே அப்படியே அல்லாஹ் அவனுடைய ரூஹை வாங்கி விட்டான். இந்த டூமினுடைய மகத்துவம் என்ன தெரியுமா? மகிமை என்ன தெரியுமா? பாரு. அப்படியே அவன் மூத்தா போனவனையும் உடனே வந்து அவங்களுக்கு கட்டளையிடப்பட்டுச்சான், அவனை வந்து கீழே இறக்கி அடக்கம் பண்ணாதீங்க, பக்கியில் அடக்கம் பண்ண வேணாம் அந்த ப பக்கி பயலை. நீ என்ன செய்யன்னா அவனை அங்கேயே அடக்கம் பண்ணிடுங்க, எங்க அந்த குப்பா மேலங்க அப்படின்னு சொல்லி ஒரு அந்த குப்பா படத்தையும் போட்டு அதில் வந்து ஒரு சின்ன ஒரு கேப் ஒன்று கிடக்கு, அந்த கேப்பை ஒரு அம்புக்குறி ஒன்று போட்டு விட்டு, பார்த்தீர்களா ஏறினவன் வந்து அப்படியே ஆள் காலி ஆயிட்டான். ஆள் காலி ஆனதுனால அவனுக்கு அங்கேயே கபூர் கட்டி விட்டார்கள். எப்படிப்பட்ட ஒரு மகத்துவம் மிக்க குப்பா தெரியுமா இது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து மரணித்து கிட்டத்தட்ட அறுநூறு ஆண்டுகளுக்கு பிறகு எழுப்பப்பட்ட ஒரு குப்பாவிற்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? இதான் நம்ம கேட்கிறோம். அதுக்கும் என்ன என்ன புனிதத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது புனிதமானது என்று சொன்னார்களா? அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்த ஒரு விஷயம். கபருக்கு மேல கட்டணம் எழுப்பக்கூடாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தடுத்து எந்த கபரை வந்து ம மஸ்ஜிதாக ஆக்கினார்களோ அவங்க தான் படைப்பினங்கள்லேயே மகா கெட்டவர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லி, யூத நசாராக்களை அல்லாஹ் சபிப்பானாக, அவர்கள் தங்களுடைய நபிமார்களுடைய கபர்களை வணக்கத்தலங்களாக மஸ்ஜிதுகளாக மாற்றிவிட்டார்கள் என்று எந்த காரணத்திற்காக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் யூத நசாராக்கள் மீது லானத் இறங்க வேண்டும், சாபம் இறங்க வேண்டும் என்று பிரார்த்தித்தார்களோ அந்த வேலையை அல்லாஹ்வுடைய தூதருடைய கபரு மேல செஞ்சு வச்சுக்கிட்டு அது ஒரு புனிதம் என்று சொல்கின்றீர்களே, இது சரியா என்று கேட்டால் அது எப்படிப்பட்ட புனிதம் தெரியுமா? அது மேல ஒரு ஆள் வந்து ஆள் மூத்தா போயிட்டாரு, மூத்தா போனாலும் அப்படியே கபூர் ஆக்கிட்டாங்க மேல, அந்த கபூர் படத்தை பார்த்தீர்களா என்று சொல்கின்றீர்கள் என்றால் இவர்களுக்கு எப்படிங்க என்ன வளர்க்கிறது? எந்த அளவுக்குன்னா அந்த க குப்பாக்கு மேல கபூர் கட்டின்னு இருக்கிறார்களே, இதுல இருந்து இவங்க என்ன சொல்ல வர்றாங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபருக்கு மேல ஒருத்தவர் கபூர்ல இருக்காரு, அப்ப அல்லாஹ்வுடைய தூதருக்கு மேல டாப்ல இருக்காரப்பா என்று நீங்கள் சொல்ல வருகின்றீர்களா? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அது என்ன அப்படின்னு போய் யூடியூப்ல எல்லாத்தையும் தேடி பார்த்தா அது வந்து அந்த டூம்ல வந்து ஒரு விண்டோ மாதிரி செட் பண்ணியிருக்கிறாங்க, இதை கபூராக்கி விட்டாங்க. இது இந்த அளவுக்கு பொய்களையும் புழு முட்டையும் அவுத்து விடுவார்களே, ஆனால் இதை நம்பிக்கொண்டு பல பேர் வந்து இவர்கள் பின்னாடி சென்று கொண்டிருக்கின்றார்களே. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நம்ம வந்து கபரு மேல குப்பா கட்டக்கூடாது அப்படின்னா இவங்க குப்பா மேல கபரு இருக்குன்றாங்க. என்னங்கப்பா சொல்றீங்க? இப்படி வந்து மக்களை வந்து மார்க்கம் அறியாதவர்களாக எந்த அளவுக்கு வந்து மக்களை வந்து எவ்வளவு மோசமா எடை போட்டு இப்படிலாம் நம்ம கதை விட்டாலும் மக்கள் கேட்டுக்கிட்டு தலையாட்டிக்கிட்டு போவாங்க என்று நம்புகின்றீர்களே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளுக்கு முன்னாடி வேணா இந்த பருப்பு அவியெல்லாம் வெந்திருக்கலாம், ஆனால் இப்பொழுது உங்களுடைய பொய்களும் அவதூறுகளும் இப்ப இங்கே வேகாது. ஏன்? இங்கே ஏகத்துவ எழுச்சி இங்கே ஏற்பட்டிருக்கின்றது. ஆக அல்லாஹ்வுடைய தூதன் மேல இப்படி இட்டு கட்டி பொய் சொல்லக்கூடிய இது போன்ற செயல்களை விட்டும் இவர்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும் என்று இவர்களுக்கு எச்சரிக்கை செய்து கொள்கின்றோம். இது ரெண்டாவது விஷயம். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த குப்பா ஏன் நாங்கள் கட்டியிருக்கோம் தெரியுமா? விளக்கம் என்னப்பா? எங்களுடைய நபியை நாங்கள் உயிரை விட மேலா நேசிக்கிறோம், நாங்கள் அதை விட மேலா நேசிக்கிறோம். அல்லாஹ் எப்படி நேசிக்க சொன்னாலும் அப்படி நேசிக்கக்கூடிய கூட்டம் நாங்கள். ஆனால் அவங்க நேசிக்கிறாங்களாம். சரி நேசிக்கிறீங்க, அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல வெயில் படக்கூடாது, அதுக்காக தான் நாங்கள் அந்த குப்பா கட்டி இருக்கிறோம். அப்படிப்பட்ட குப்பாவையா நீ இடிக்க சொன்னாய்? கேள்வி. அடுத்த கேள்வி. சரி அந்த குப்பா இல்லைன்னு வச்சுக்கிறோம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல டைரக்டா வெயில் படுமா? சொல்லுங்க, விளக்கம் சொல்லுங்க. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் அடக்கம் பண்ணி தானே வச்சிருக்கிறாங்க, அவங்க உடலை வைத்து மேலே மண்ணள்ளி போட்டு தானே அடக்கம் செய்து இருக்கின்றார்கள்.
அப்போ வந்து என்னமோ வெயில் படுறதை தடுக்கிறதுக்காகத்தான் டூம் அப்படின்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல வெயில் படுறதை தடுக்கவா, இல்லை மண்ணு மேல வெயில் படுறதை தடுக்கவா? என்ன சொல்றீங்க? இதுக்கு பேர் நேசமா? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதை பின்பற்ற த வக்கு இல்லை, திராணி இல்லை. அல்லாஹ்வுடைய தூதருடைய சொல்லை தூக்கி காலில் போட்டு மிதிக்கின்றீர்கள். அல்லாஹ்வுடைய தூதருடைய சொல்லை இழிவுபடுத்துகின்றீர்கள். அல்லாஹ்வுடைய வேதத்தை இழிவுபடுத்துகின்றீர்கள். தர்கா கட்டிவிட்டு அந்த தர்கால போய் முட்டி கொண்டிருக்கின்றீர்கள். அவுலியாக்கள் என்று சொல்லி அவர் நீங்கள் நினைக்கக்கூடிய ஆளுகள்கிட்ட போய் பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் அல்லாஹ்வுடைய வேதத்தை கேவலப்படுத்திட்டு, அல்லாஹ்வுடைய தூதரை கேவலப்படுத்திட்டு, அல்லாஹ்வுடைய தூதர் மேல வெயில் விடக்கூடாது, அதுக்காக தான் நாங்கள் குப்பா கட்டி இருக்கணும் என்று சொல்லி இப்படி தப்பாக ஏன் பேசுகின்றீர்கள் அப்படின்றதான் இவரை நோக்கி நாம கேட்க விரும்புகிறோம்.